கமல் நடித்த தசாவதாரம் படத்தோட ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து சென்னை நேரு ஸ்டேடியத்தில் நடந்தது. அதில் வந்து சிறப்பு விருந்தினராக நடிகர் ஜாக்கி சான் கலந்துக்கிட்டார். நிகழ்ச்சி வந்து அவ்வளவு சுவாரஸ்யமாக நடந்துக்கிட்டே இருக்குது. அந்த படத்தில் வேலை செஞ்ச அத்தனை பேரும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் ஷேர் பண்ணுறாங்க. கடைசியாக அந்த இசைத்தட்டை வெளியிடுற ஒரு முக்கியமான தருணம். அந்த படத்தில் ஒர்க் பண்ண அத்தனை பேரும் ஸ்டேஜில் நிற்கிறாங்க. நடுவில் வந்து ஜாக்கி சான் நிற்கிறாரு. இப்போ அந்த இசைத்தட்டை கொண்டு வர்றாங்க. அதை வந்து ஒரு கலர் பேப்பரால் சுற்றி இருக்கிறாங்க. இப்போ வந்து அந்த கலர் பேப்பரை பிரித்து கீழே போட்டுட்டாங்க. இதை வந்து ஜாக்கி சான் பார்த்துட்டாரு. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த பேப்பரை வந்து எடுத்து டஸ்ட்பின் எங்கே இருக்குன்னு தேடுறாரு. ஏன் அவர் வந்து தேடுறாருன்னு சொல்கிறோம்னா, அங்கே கூட இருந்த மற்ற எல்லாருமே ஏத்தாப்பில் இருக்கிற கேமராக்களுக்கு ஃபோட்டோவுக்கும் வீடியோவுக்கும் போஸ்ட் கொடுக்கறதுலே மும்முரமாக இருக்கிறாங்க. ஆனால் இவர் வந்து ஒரு குப்பை கீழே கிடக்கு, அதை எடுத்துக்கொண்டு நம்ம டஸ்ட்பினில் போடணும்னு சொல்லிட்டு அதை கையால் சுற்றி டஸ்ட்பினை தேடுறாரு. இதை பார்த்த உடனே மற்றவங்க அங்கே இருந்த மற்றவங்க எல்லாருமே கொஞ்சம் பரபரப்பாயிடுறாங்க. டக்குன்னு அவர்கிட்ட வந்து அந்த கலர் பேப்பரை வாங்கி ஒரு அசிஸ்டண்ட் அவரை வச்சு அவர் கையில் கொடுத்து டஸ்ட்பினில் போட சொல்கிறாங்க. இதில் வந்து ஜாக்கி சான் வந்து ஃபோட்டோவுக்கும் போஸ்ட் கொடுக்குறாரு. அதே டைமில் அந்த பையன் கரெக்டாக அந்த டஸ்ட்பினில் கொண்டு போடுறானா அப்படின்னு அப்பப்போ அப்படி திரும்பியும் பார்த்துக்கிறாரு. அவருடைய இந்த செயலை பார்த்த எல்லாருமே அந்த அரங்கத்துலேருந்து அத்தனை பேரும் கைத்தட்டி விசிலடித்து மனசார பாராட்டினாங்க. ஏன்னா அந்த ஸ்டேஜில் ஜாக்கி சான் காட்டின அந்த எளிமை. ஏன்னா ஜாக்கி சான் வந்து ஒரு உலக புகழ்பெற்ற நடிகர். அப்படிப்பட்டவர் வந்து ஒரு ஸ்டேஜில் இவ்வளோ எளிமையாக இருக்கிறாரே அப்படின்னு அவருடைய சிம்பிளிசிட்டியை பார்த்து எல்லாருமே வியந்து போகிறாங்க. அதுக்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் தான் அந்த நிகழ்ச்சி. அது காலாகாலத்துக்கும் ஒரு மறக்க முடியாத நிகழ்ச்சியாக அவர் வந்து அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு போயிட்டார். இதெல்லாம் ஏன் சொல்கிறோம்னா, பொதுவாகவே இந்த பெரிய ஆளுங்க இல்லை அவங்க வீட்டில் உள்ளவங்க வந்து பொது இடங்களில் வந்து ரொம்ப நாகரிகமாக நடந்துப்பாங்க. அது இல்லாமல் ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப தன்மையாகவும் நடந்துப்பாங்க. எத்தனையோ பேரை நாம் வந்து அதுக்கு உதாரணமாக பார்க்குறோம். ஈவன் சமீபத்தில் நடந்த அம்பானி வீட்டு ஃபங்க்ஷனில் கூட அவங்க வீட்டில் உள்ளவங்க, அவருடைய பையன் அம்பானி எல்லாருமே வந்து அங்கே சாப்பிட வந்த மக்கள்கிட்ட ரொம்ப அன்பாக, ரொம்ப எளிமையாக, ரொம்ப தன்மையாக பழகெல்லாம் பார்த்து எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போனாங்க. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரர் எவ்வளோ சிம்பிளிசிட்டியாக இவ்வளோ அன்போட எல்லாருக்கிட்டையும் பழகுறாங்களே அப்படிலாம் வந்து வியந்து போனாங்க. இதெல்லாம் ஏன் சொல்கிறோம்னா, பொதுவாகவே பெரிய ஆட்கள்கிட்டையும் அவங்க வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் வந்து ஒரு எளிமைங்கிறது ஒரு நார்மலாகவே இருக்குதா இல்லை அவங்களுடைய குணமே அப்படித்தானா அப்படின்னு தெரியல. ஆனால் அதை பார்த்து எல்லாருமே காலங்காலமாக வியந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து எத்தனையோ பேர் அதுக்கு உதாரணமாக சொல்லலாம். இப்போ ஏன் இதை சொல்கிறோம்னா, ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தெலுங்கில் நம்ம balakrishna அவர் ஒரு பெரிய வேலையை வந்து ஒரு ஸ்டேஜில் பார்த்துட்டாரு. அதுதான் இப்போ வந்து பரபரப்பாக எல்லாரும் பேசிக்கிட்டே இருக்கிறாங்க. பொதுவாகவே balakrishna படங்களை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து இந்த தமிழில் டிஆர் வீராசாமின்னு ஒரு படம் நடிச்சார் பாருங்க. அந்த படத்தில் அவர் வந்து சீரியஸாக நடிக்கும்போது நமக்கு சிரிப்பு வரும். கிட்டத்தட்ட தெலுங்குல balakrishna நடித்த பெரும்பாலான படங்கள் நம்ம வீராசாமி படம் மாதிரி தான் இருக்கும். நம்ப முடியாத சண்டை காட்சிகள்லாம் இருக்கும். கலர் கலராக ட்ரெஸ்ஸை போட்டு வருவார். ஒத்த வரலால வந்து வேகமாக வர்ற ட்ரெயினை நிப்பாட்டுவார். தண்டவாளத்தை பிச்சு உதறுவார். மேலே பல பல்லாயிரம் அடி தூரத்துக்கு மேலே பறந்துட்டு இருக்க ஃப்ளைட்டை வந்து துப்பாக்கியால் சுட்டு அதை கீழே விழ வைப்பார். இந்த மாதிரியான என்ன பல சாகசங்கள் வந்து அவருடைய படங்கள் ஆக்ஷனுங்கிற பேரில் பண்ணுவார். இதை ரசிக்கிறதுக்குன்னே அவருக்கு வந்து ஆந்திராவில் பெரிய ரசிகர்கள் கூட்டம் இருக்குது. நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் தமிழில் வந்து அர்ஜுன் ஏழுமலைன்னு ஒரு படம் நடிச்சிருப்பார். அந்த படம் வந்து தெலுங்கில் balakrishna நடித்த ஒரு படத்தோட தமிழ் ரீமேக் தான். நீங்கள் ஏழுமலை படத்தை பார்த்துட்டு தெலுங்கில் balakrishna நடித்த அந்த படத்தை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அட இப்படிப்பட்ட ஒரு படத்தையா தமிழில் அர்ஜுன் பண்ணார், ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாரே. நீங்கள் அந்த balakrishna படத்தை பார்த்தீங்கன்னா என்னையா இதெல்லாம் படமாயா அப்படிங்கிற ரேஞ்சில் நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா விழுந்து விழுந்து சிரிப்பீங்க. ஆனால் அப்பேற்பட்ட படத்தையே தமிழில் வந்து அர்ஜுன் ஏழுமலைங்கிற பேரில் ரீமேக் பண்ணி ஒரு ஐம்பது நாளுக்கு மேலே அந்த படம் ஓடிச்சு. எல்லாம் ஏன் சொல்கிறோம்னா, ஒரு பெரிய ஆளுங்க அவங்க வீட்டில் உள்ள பிள்ளைங்கள்லாம் வந்து பொது மேடைகளில் ரொம்ப நாகரிகமாக நடந்துப்பாங்க. ஆனால் balakrishna பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் வந்து ரொம்ப தூரம் போல் இருக்குது. அதுக்கும் அவருக்கும் சம்மந்தமே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நடப்பார் போல் இருக்குது. அடிக்கடி சர்ச்சையில் மாட்டிப்பார். இல்லை ஏதாவது ஒரு பிரச்சனையை வந்து உண்டு பண்ணி அதை வந்து அதை என்ன ஜஸ்ட் லைக் தட்டாக அவர் பாட்டில் கடந்து போய்கிட்டே இருப்பார். நீங்கள் சர்ச்சைன்னு சொல்லும்போது ஏ ரஹ்மான் யாருன்னு கேட்டார் தான் அவர். ஏ ரஹ்மான் எவ்வளோ பெரிய மியூசிக் டைரக்டரு, ஏ ரஹ்மான் ஒருத்தர் இருக்கான்னு சொல்கிறாங்க, அது யார் அப்படின்னு வந்து சொன்னார். அப்புறம் ஸ்ரீதேவிக்கே எங்கள் அப்பா என்டி ராமாராவ் தான் டான்ஸ் கற்றுக் கொடுத்தாரு அப்படின்னு சொன்னார். அப்புறம் அவர் என்டி ராமாராவுக்கு வந்து மத்திய அரசோட மிக உயரிய விருது பாரத ரத்னா விருதை கொடுத்தப்போ அந்த விருதெல்லாம் எங்கள் அப்பா செரும்பு செருப்புக்கு சமம்னு சொன்னார். இந்த மாதிரி ஏகப்பட்ட சர்ச்சைகளை சர்ச்சையான கருத்துக்களை வந்து அருபாட்டை சொல்லிட்டு அதனால் வர்ற எந்த பின்விளைவுகளை பற்றியும் கவலைப்படாமல் அருபாட்டை போயிட்டே இருப்பார். காரணம் என்னென்னா, நல்ல அதிகாரம் இருக்கிற ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பத்தில் பிறந்த ஒரு புள்ளைங்கிறதுனால அது பாட்டில் எதையுமே வந்து கண்டுக்காமல் போயிட்டே இருப்பார். அண்டு ரசிகர்கள் மேலே நல்ல அன்பு வச்சுருப்பார். ஆமாம், அங்கே ஆந்திராவில் வந்து யாராவது ஒரு ரசிகர் வந்து ஐயா நீங்கள் என் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது வரணும், ஒரு முக்கியமான முக்கியமான நிகழ்ச்சி இருக்குது வரணும்னா போவாராம். ஆனால் போனால் அவருக்கான மரியாதைங்கிறது ஒரு இம்மி அளவு கூட குறையக்கூடாது. ஒரு லைட்டாக குறைஞ்சா கூட எ எந்த இடமே காப்ப பார்க்க மாட்டாராம், அடிச்சு போடுவார். நீங்கள் ஒரு வீடியோ கூட பார்த்துருக்கலாம். ஒரு ரசிகர் வந்து balakrishnaவோட ஃபோட்டோ எடுக்கிற ஒரு கையில் ஒரு குழந்தைய வச்சு நின்றுக்கிட்டு இருப்பார். அந்த குழந்தை தூங்கிக்கிட்டு இருக்கும், அது சின்ன குழந்தை. அப்போ வந்து இவர் ஃபோட்டோக்கு இப்படி போஸ் கொடுப்பார், அந்த குழந்தை தூங்கிட்டு இருக்க, எந்திரி எந்திரி அப்படின்னா அந்த குழந்தைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பார். இந்த மாதிரி கூத்தெல்லாம் நிறைய பண்ணுவார். பட் இதையெல்லாம் நம்ம வந்து ஆதரிக்க முடியுமா அப்படின்னா சத்தியமாக ஆதரிக்க முடியாது. ஏன்னா பொது இடம்னு ஒன்று இருக்குது, அதில் பொது நாகரீகம்னு ஒன்று இருக்குது. ஆனால் balakrishna வந்து எந்த இடத்துலையும் அதை பண்ணுறதே கிடையாது. அதுவும் சமீப காலமாக அடிக்கடி சர்ச்சையில் சிக்கிக்கிறாரு. அப்படி தான் balakrishna லேட்டஸ்ட்டாக ஒரு சர்ச்சையில் சிக்கிட்டார். என்னென்னா, அந்த நடிகை anjali அவங்க வந்து Gangs of Godavari ன்னு ஒரு தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்கிறாங்க. அந்த படம் மே முப்பத்தி ஓராம் தேதி இன்றைக்கி வந்து அங்கே ரிலீஸ் ஆகிருக்குது. அந்த படத்தோட ப்ரொமோஷன் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆந்திராவில் நடந்தது. அந்த நிகழ்ச்சிக்கு balakrishnaவை சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்குறாங்க. ஒரு சிறப்பு விருந்தினராக அவரை வந்து கூப்பிட்டுருக்குறாங்க. அந்த மனுஷன் மேடையில் ஏறுறாரு. அப்போ வந்து anjaliயும் நேகா ரெட்டின்னு இன்னொரு ஹீரோயின், படத்தில் ரெண்டு ஹீரோயின், அவங்க ரெண்டு பேரும் ஸ்டேஜில் நிற்கிறாங்க. இவர் மேடையில் மேடையில் ஏறி இப்போ கேமராவுக்கு போஸ் கொடுக்கணும். இப்போ என்னென்னா, இவர் வந்து அந்த ரெண்டு நடிகைகளையும் கொஞ்சம் தள்ளி நிற்க சொல்கிறாரு. அதை வந்து அவங்க கவனிக்கலை. டக்குன்னு என்ன பண்ணிட்டாரு, anjali எப்படி தள்ளி விட்டுட்டாரு. அதை பார்த்தோன்னா anjaliயே ஒரு நிமிஷம் நில குலைஞ்சு போயிட்டாங்க. என்னடா இது, யாரா இது நம்மளை தள்ளுறது அப்படின்னு. ஆனாலும் அவங்க வந்து அதை வந்து சிரிச்சுக்கிட்டு சமாளிச்சிட்டாங்க. வேற வழி கிடையாது. ஏன்னா அவர் வந்து முக்கியமான ஒரு ஆளாக தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் இருக்கிறதுனால, ஒரு பெரிய வீட்டு பிள்ளையாக இருக்கிறதுனால அவர் என்ன செஞ்சாலும் அட அவரோட கேரக்டரே அப்படி தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுவே நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரியில் இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்தால் இந்நேரம் தபோ லபோ திபோன்னு குதிச்சு அது எப்படி பண்ணலாம் ஆச்சா போச்சான்னு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிருப்பாங்க. அது ஒரு பெரிய இஷ்யூவாக்கி சம்மந்தப்பட்ட ஆளாக மன்னிப்பு கேட்குற லெவலுக்கு கொண்டு வந்திருப்பாங்க. ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, இப்போ அந்த சம்பவம் நடந்துச்சா, இப்போ அந்த படத்தோட ஹீரோ அவர், அப்புறம் அந்த படத்தோட ப்ரொடியூசரு, இப்படி எல்லாருமே வந்து balakrishnaவுக்கு முட்டு கொடுக்குறாங்க. என்னன்னு, இல்லைங்க அவர் சும்மா ஒரு ஜாலியாக தான் அப்படி தள்ளி விட்டாரு, அதை ஏன் பெரிய இஷ்யூவாக்குறீங்க, இல்லை balakrishna வந்து அப்படி அப்படிப்பட்ட ஆள்லாம் கிடையாது, அவர் சும்மா எப்பவுமே ஃபன்னாக தான் பண்ணுவார், அப்படி தான் நீங்கள் அதை எடுத்துக்கணும் அப்படின்லாம் வந்து பெரிய அளவில் முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம வைக்கிற கேள்வி என்னன்னா, இப்போ balakrishna வந்து anjaliயை தள்ளி விட்டார்ல, இப்போ அதே வேலையை anjali செஞ்சிருந்தா அங்கே என்ன நடந்திருக்கும்? மனசாட்சிப்படி நீங்கள் எல்லாருமே சொல்லுங்களேன். இப்போ balakrishna மேடைக்கு வர்றாரு, ஓகேங்களா? இப்போ anjali வந்து டக்குன்னு balakrishna தள்ளி நில்லுங்க அப்படின்னு இப்படி தள்ளி விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும், என்ன நடந்திருக்கும்? anjali தெலுங்கு படங்களே நடிக்க முடியாத சூழல் வந்திருக்கும். ஆனால் balakrishnaவோட அந்த செயலை பார்த்து ஒரு ஹாலிவுட் டைரக்டர் வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டார். ஹன்சல் மேத்தா அப்படிங்கிற ஒரு பாலிவுட் டைரக்டர், அவர் வந்து சமீபத்தில் கூட ஸ்கூப்னு ஒரு வெப்சீரிஸ் பண்ணியிருந்தார், நெட்ஃப்ளிக்ஸில் இருக்காது, ரொம்ப நல்லாயிருக்கும் அந்த வெப்சீரிஸு. அந்த டைரக்டர் இந்த வீடியோவை பார்த்துட்டு யார் இந்த கேவலமானவன் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு balakrishnaவை உண் உண்டு இல்லைன்னு பண்ணிட்டார். அந்த அளவுக்கு இங்கே யாராவது, அதாவது அவர் அளவுக்கு வேண்டாம், அதில் பாதியாவது இங்கே யாராவது balakrishnaவுக்கு எதிராக ரியாக்ட் பண்ணாங்களா அப்படின்னா யாரும் பெருசாக பண்ணலை. சரி, இது சம்மந்தமாக anjali என்ன சொன்னாங்க அப்படின்னா, அவங்க அதுக்கு மேலே அவங்க வந்து வந்து ஒரு ட்வீட் போட்டிருக்காங்க. என்னென்னா, நானும் balakrishna காரும் ரொம்ப வருஷமாக ஃப்ரெண்டு, அவர் வந்து நான் நடித்த படத்தோட ஃபங்க்ஷனில் ஒரு சீஃப் கெஸ்ட்டாக கலந்துக்கிட்டது எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவருக்கும் எனக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது, அவரும் நானும் நெருங்கிய நண்பர்கள், அவரோட வந்து நான் வந்து ஒரு ஸ்டேஜை ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்ப ஹாப்பி அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு இந்த ஒரு பஞ்சாயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சிருக்கிறாங்க. இந்த உள்ள அழுகிறேன் வெளியே சிரிக்கிறேன்னு ஒரு பாட்டு வரி வரும்ல, கிட்டத்தட்ட அந்த சுச்சுவேஷனில் தான் anjali வந்து அந்த ஸ்டேஜில் இருந்தால் தான் நான் பார்க்குறேன். அந்த ஸ்டேஜில் அவங்க சிரிச்சாங்கல்ல, அப்போ அவங்க என்ன நினச்சிருப்பாங்க, உள்ளுக்குள்ளே உண்மையிலே ஃபீல் பண்ணியிருப்பாங்க. ஆனால் வேறு வழி கிடையாது, அவர் பெரிய இடம் பெரிய ஆள், அவரை மீறி நம்ம வந்து இங்கே தெலுங்கு இண்டஸ்ட்ரியில் காலத்தை ஓட்ட முடியுமா அப்படின்னு நினச்சிருக்கலாம். அதனால் அது வந்து சிரிச்சுட்டே கடந்துட்டாங்க. வேறு வழி இல்லாமல் அவங்களும் எனக்கும் அவருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லைங்க, அவரும் நானும் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்ல நண்பர்கள்னு சொல்லிட்டு ஒரு ட்வீட்டை போட்டு பிரச்சனையை முடிச்சிட்டாங்க. பட் நாம் சொல்ல வர்றது என்னென்னா, நீங்கள் என்னதான் பேர் பணம் புகழ் செல்வா கூட இருந்தாலும் ஒரு பொது இடம் ஒரு பொது நிகழ்ச்சின்னு வரும்போது அது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் ரொம்ப நாகரிகத்தோட நடந்துக்கணும், மனிதாபிமானத்தோட நடந்துக்கணும். அதுவும் பெண்கள்னு வரும்போது அவங்களுக்கு உரிய மரியாதையும் அவங்கள வந்து உரிய கண்ணியத்தோடையும் நாம் வந்து நடத்தணும். balakrishna இனிமேலாவது அடுத்தடுத்த ஃபங்க்ஷனில் இந்த மாதிரி மோசமாக நடந்துக்க மாட்டார்னு எதிர்பார்ப்போம்.